அனைவருக்கும் அன்பின் தமிழ் வணக்கம். இறைவன் அருளால் அனைவரும் நலமாக இருப்பீர்கள் என நம்புகிறேன். எதுக்காக இப்போ மறுபடியும் இதே நேரத்தில் நம்ம இங்கே மீட் பண்ணுறோம் அப்படின்னா, ஒரு சின்ன அறிமுக உரைக்காகத்தான். சரியாக பிப்ரவரி மாதம் 22ஆம் தேதி நம்ம ஒரு மெகா ப்ராஜெக்ட், நம் குரல் திருக்குறள் அப்படிங்கிற மெகா ப்ராஜெக்டை சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணோம். அதுக்காக கின்னஸ் உலக சாதனையாளர் அப்படிங்கிற ஒரு அந்தஸ்தும் நமக்கு கிடைச்சிருச்சு. மிகப்பெரிய மட்டற்ற மகிழ்ச்சி. அதை ஆல்ரெடி நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். மீண்டும் அதை நினைவு கூறுவதில் எனக்கு ஒரு தனி மகிழ்ச்சி. சரி, இப்போ என்ன சார், ஏன் மறுபடியும் இங்கே மீட் பண்ணுறோம், இப்போ எதுக்கு என்ன பேசுகிறீங்க அப்படின்னா, ஆடி கிடந்த கால்களும் பாடி கிடந்த வாயும் சும்மா இருக்காது இல்லையா? அதனால் தமிழ் சார்ந்து மீண்டும் ஒரு ப்ராஜெக்ட் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக அதற்கான ஒரு அறிமுக உரை தான் இப்போ நான் உங்ககிட்ட வழங்கிட்டு இருக்கேன். தமிழ் இலக்கிய வரலாறு அப்படியே திகட்ட திகட்ட தெவிட்டாத தீஞ்சுவை. அதுக்குள்ளே நுழைஞ்சிட்டோம்னா வெளியில் வர்றதுக்கே மனசு வராது. அப்படிப்பட்ட அந்த தமிழ் இலக்கியத்தில் நிறைய நூல்கள் இருக்குது. அது ஒரு பெரும் கடல். அதில் சிறந்த ரெண்டு விஷயம் என்ன அப்படின்னா, சங்க இலக்கிய நூல்கள், சங்கம் மருவிய நூல்கள் அப்படின்னு ரெண்டு சிறப்பான நூல்கள் இருக்க, வகையான நூல்கள் இருக்குது. அதில் அந்த சங்க இலக்கிய நூல்கள் அப்படின்னு எதை சொல்லுவோம் அப்படின்னா, 10 பாட்டும் 8 தொகையுமான 18 மேல் கணக்கு நூல்கள். ஏன் சார் அதை வந்து சங்க இலக்கிய நூல்கள் அப்படின்னு சொல்கிறோன்னா, மதுரையில் சங்கம் வைத்து தமிழ் வளர்த்தாங்க, உங்களுக்கு தெரியும். அந்த மதுரை தமிழ் சங்கம் சிறப்பாக இருந்த காலத்தில் இயற்றப்பட்டு அந்த தமிழ் சங்கத்தில் அரங்கேற்றம் செய்யப்பட்டதனால் அந்த 10 பாட்டுக்கும் 8 தொகைக்கும் சங்க இலக்கிய நூல்கள் அப்படின்னு ஒரு சிறப்பு பெயர் உண்டு. அதுக்கப்புறம் சங்க இலக்கியம், அதாவது தமிழ்ச் சங்கம் என்ன செஞ்சது, ஒரு பெரும் வீழ்ச்சியை சந்திச்சது. சுமார் 200 வருடங்கள் அது வீழ்ச்சி அடைந்ததாகவே இருந்தது அந்த தமிழ்ச் சங்கம். 200 வருஷங்களுக்கு பிறகு ஒரு பாண்டிய மன்னன் அதை மீண்டும் புதுப்பித்து அதை வழி நடத்தி சென்றான் அப்படிங்கிறது ஐதீகம், புராண கால செய்தி நமக்கு. அப்படிப்பட்ட அந்த தமிழ்ச்சங்கம் வீழ்ச்சியுற்ற காலத்தில் இயற்றப்பட்ட நூல்கள் தான் சங்கம் மருவிய நூல்கள் அப்படின்னு சொல்லுவோம்.
ஏன்னா தமிழ்ச்சங்கம் வீழ்ச்சி அடைஞ்சிருச்சு. ஆனாலும் நம்ம தமிழ் கவிஞர்கள் சும்மா இருக்கல, அந்த காலத்துலேயும் செய்யுள் எழுதுனாங்க. தமிழ் சங்கத்தில் அதை அரங்கேற்றம் செய்ய முடியல, ஆனால் நூல்கள் எழுதப்பட்டன, அரங்கேற்றம் செய்யப்பட்டன. ஸோ தமிழ்ச்சங்கம் வீழ்ச்சி அடைந்த காலத்தில் எழுதப்பட்ட நூல்களை தான் நம்ம என்ன செய்வோம், என்ன சொல்லுவோம் அப்படின்னா சங்கம் மருவிய நூல்கள் அப்படின்னு சொல்லுவோம். சங்க இலக்கிய நூல்கள் பதினெண் மேல்கணக்கு, சங்கம் மருவிய நூல்கள் எது சார் அப்படின்னா பதினெண் கீழ்கணக்கு. அவ்வளோதான். That is the difference between சங்க இலக்கிய நூல்கள் அண்ட் சங்கம் மருவிய நூல்கள். 10 பாட்டு 8 தொகை, அதை பற்றி நம்ம பின்னாடி பேசுவோம். சங்க இலக்கிய நூல்கள் அல்லது பதினெண் மேல்கணக்கு நூல்கள் பற்றி பின்னாடி பேசுவோம். இப்போ நம்மளோட அடுத்த ப்ராஜெக்ட் என்ன அப்படின்னா, அதுக்கு நான் என்ன பேர் வச்சுருக்கேன் அப்படின்னா நம் குரல் தமிழ் குரல். இதுக்கு முன்னாடி இருந்த ப்ராஜெக்ட் நம் குரல் திருக்குறள். எக்ஸ்க்ளூசிவாக திருக்குறளை மட்டுமே சிறப்பித்து பேசினதுனால அந்த ப்ராஜெக்ட் வாஸ் நேம்ட் அஸ் நம் குரல் திருக்குறள். இனிமேல் இந்த ப்ராஜெக்ட் வந்து அந்த பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் இருக்கிற நூல்கள் ஒவ்வொன்றையும் நம்ம பற்றி பேச போகிறோம். அதனால் பொதுவாக எல்லா நூல்களுக்கும் பொதுவாக இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு நம் குரல் தமிழ் குரல் அப்படின்னு டைட்டில் வச்சுருக்கேன். உங்களுக்கெல்லாம் பிடிக்கும்னு நினைக்கிறேன். அந்த பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் அப்படின்னா 18 என்னென்ன அப்படின்னா திருக்குறள், நாலடியார், நான்மணிக்கடிகை, பழமொழி, சிறுபஞ்ச மூலம், முதுமொழி காஞ்சி, ஏலாதி, திரிகடுகம், ஆசாரக்கோவை, கைநிலை, இன்னா 40, இனியவை 40, களவழி 40, கார் 40, ஐந்திணை 50, ஐந்திணை 70, திணைமொழி 50, திணைமாலை 150 அப்படிங்கிற 18 நூல்களோட தொகுப்பு தான் பதினெண் கீழ்கணக்கு நூல்கள், சங்கம் மருவிய நூல்கள். அதாவது தமிழ்ச்சங்கம் வீழ்ச்சியுற்ற காலத்தில் எழுதப்பட்ட நூல்கள். இந்த பதினெண் கீழ்கணக்கு நூல்கள்லேயே தலையாயது அப்படின்னு சொன்னால் நம்ம திருக்குறள் தான். அந்த தலையாய திருக்குறளையே நம்ம முதல் ப்ராஜெக்டாக எடுத்து சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டோம். மீதி இருக்கிற 17 பதினெண் கீழ்கணக்கு நூல்களையும் நம்ம gulmohar சேனலில் ஆங்கில விளக்கத்தோடு உங்களிடம் சேர்ப்பது தான் என்னுடைய வாழ்வின் குறிக்கோள் அப்படின்னு வச்சுக்கலாம். அந்த வகையில் பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் நம்ம இப்போ லிஸ்ட் அவுட் பண்ணோம் இல்லைங்களா? திருக்குறளுக்கு அப்புறம் நாலடியார், நான்மணிக்கடிகை அப்படின்னு போயிட்டே இருக்குது 18 நூல்கள். நான் இப்போ உங்கள் முன்னிலையில் கொண்டு வந்து சேர்க்கணும் அப்படின்னு எடுத்திருக்கிறது என்ன அப்படின்னா இன்னா 40, இனியவை 40. ஏன் சார் மிச்சம் 17 நூல்கள் இருக்குது, நீங்கள் இன்னா 40 இனியவை 40 சூஸ் பண்ணீங்க அப்படின்னா, வாழ்க்கைக்கு, அதாவது வாழ்வில் இனிமை சேர்க்கக்கூடிய 40 பாடல்கள். அந்த ஒவ்வொரு பாடல்லையும் 4 4 விஷயம் இருக்கும், வாழ்க்கைக்கு தேவையான விஷயம், இனிப்பான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொன்று இன்னா 40 எப்படின்னா, வாழ்க்கைக்கு இன்னாத, அதாவது துன்பம் தரக்கூடிய, வாழ்க்கையில் நம்ம செய்யக்கூடாத, கடைபிடிக்கக்கூடாத கருத்துக்களை உள்ளடக்கிய பாடல்களின் தொகுப்பு தான் இன்னா 40. இது ரெண்டையும் நம்ம எடுத்துக்கலாம் ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு I have decided. முதல்ல இனியவை சொல்லிட்டு அதுக்கப்புறம் இன்னாதது சொன்னால் சிறப்பாக இருக்காது. அதனால இன்னாதது என்னன்னு முதல்ல தெரிஞ்சுக்கிட்டோம்னா அதை நம்ம வாழ்க்கையிலிருந்து ஒன்று ஒன்றா நீக்கிறதுக்கான ஒரு முயற்சி அங்கே தொடங்கும். அதனால இன்னா 40 ஃபஸ்ட்டு, அது முடிஞ்சதுக்கப்புறம் இனியவை 40 அப்படின்னு ஒரு பிளான் வச்சுருக்கேன். ஸோ நாளையிலிருந்து, நாளைக்கும் நாளை முதல், அதாவது பிப்ரவரி 22 நமக்கு திருக்குறள் கம்ப்ளீட் ஆச்சு. இப்போது மார்ச், ஏப்ரல், மே 22 சரியாக 3 மாத இடைவெளிக்கு பிறகு அடுத்த ப்ராஜெக்ட் தொடங்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய பிளான். அதனால் நம்ம இன்னைக்கு இந்த அறிமுக உரை, நாளையிலிருந்து இன்னா 40 நம் குரல் தமிழ் குரல் அப்படிங்கிற பகுதியில் இன்னா 40 சாதாரணமாக நினச்சிட வேண்டாம். 40 பாடல்கள், ஒவ்வொரு பாடல்கள்லையும் 44 இன்னாத விஷயங்கள். ஸோ மொத்தமாக 160 விஷயங்கள் 40 பாடல்கள்லையும் நம்ம செய்யக்கூடாது, நமக்கு தேவை இல்லாதது, வாழ்க்கைக்கு சரிப்பட்டு வராது அப்படிங்கிறத அந்த அதனுடைய ஆசிரியர் கபிலர் அப்படிங்கிறவர் சொல்லியிருக்கிறாரு. என்னதான் சொல்லியிருக்கிறாரு, எதெல்லாம் அவர் சொல்ல வேண்டாம்னு சொன்னதை நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறத நாளை முதல் பார்க்கலாம். ஒன்ஸ் அகைன் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் சப்போர்ட்னால தான் என்னால் திருக்குறளை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ண முடிஞ்சது. கின்னஸ் உலக சாதனையாளர் அப்படிங்கிற ஒரு தகுதி, அந்தஸ்து, விருது எல்லாமே நமக்கு கிடைச்சது. அதே மாதிரி தமிழ் குரல், நம் குரல் தமிழ் குரல் அப்படிங்கிற இந்த புதிய நிகழ்ச்சிக்கும் நீங்கள் வந்து எனக்கு முழுமையான ஆதரவு கொடுக்கணும். இன்னா 40 இனியவை 40 மட்டுமல்ல, நான் முன்னமே சொன்ன மாதிரி 18 கீழ்கணக்கு நூல்கள் எல்லாத்தையும் எல்லாவற்றுக்கும் ஆங்கில விளக்கம் சொந்தமாக எழுதி பாடல், தமிழ் உரை, ஆங்கில விளக்கம் அதை வந்து உங்களோட பகிர்ந்துக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய மிகப்பெரிய ஆவல். ஸோ நிகழ்ச்சி சக்ஸஸ் ஆகணும், அதுக்கு உங்களோட சப்போர்ட் ரொம்ப தேவை. நாளை முதல் நம் gulmohar சேனலில் நம் குரல் தமிழ் குரல் இன்னா 40. நன்றி, வணக்கம்.